ஒன்று ரெண்டு இலை விழுந்த மாதிரி தான் தெரிஞ்சு, கூட்டி வச்சு பார்த்தாலாம் தெரிஞ்சு ஒரு அம்பாரம் இருக்குது. இதில் வச்சு எரிச்சோம்னா கொப்பெல்லாம் கரிஞ்சு போயிடும். கவரில் அள்ளி கொண்டே தூர போட்டுருவோம். ஒரு அம்பாரம் தூசியை கூட்டி வச்சாச்சு. என்ன வேலை இருக்கான்னு கேட்டு வரேன்னு போன மனுஷனை என்ன காணையில். அவசரம் அவசரம்னு வாராரு. வேலை இருக்குமா இல்லையோ தெரியல. கையில் விளக்கு மற்ற வச்சுட்டு இருந்தா அதுக்கு வேற திட்டிட்டு கிடப்பாரு. விளக்கு மற்ற அந்த பக்கம் போடுவோம்.
அவன் வருவானா வருவானான்னு பார்த்துட்டு நின்று காலெல்லாம் வலிச்சு போச்சு.
இன்னைக்கு எப்போ வேலை இல்லையோ?
உன்ட்ட இப்போ வேலை இல்லைன்னு யார் சொன்னா? நான் கால் வலிக்குன்னு வீட்டுக்கு வந்தேன். நான் உள்ளே போய் ரெஸ்ட் எடுக்கேன். அவன் வந்தான்னா என்ன கூப்பிடு. இல்லை அவசரத்துக்கு பிறந்தவனே, நான் வாரேன்னா வரலையான்னு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து இருந்து பார்த்தா என்ன குறைஞ்ச போயிருவ? இல்லை ஒரு மனுஷன் வர்றதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன ஆக்கலாம். இப்படி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூடுதலானா அதுலேயே நின்றுட்டு இருக்க முடியுமா? போகிறவன் வரவன் எல்லாம் என்னைய ஒரு மாதிரியாக பார்த்துட்டு போகிறான். இதுக்கு மேலே அதில் நின்று சரிப்பட்டு வர்றதுன்னு தான் வீட்டுக்கு நேரே வந்துட்டேன். நான் என்னமோ நீ வேணுக்கிண்டே காக்க வச்சது மாதிரில பேசுத. ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தோம்ல, அதான் நேராயிட்டு.
ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தீங்களா? உடம்புக்கு என்னாச்சு?
தலையில் வலி இருந்தா டாக்டர் வர சொல்லி சொல்லியிருந்தாரு. லேசாக வலிச்ச மருந்து, அதான் போய் பார்த்துட்டு வரேன். ஆமால, உன் தலைக்கு மறுபடியும் கெட்டு எப்படி வந்து? அந்த சோக கதையை ஏமல கேட்க எல்லாம் தெரிஞ்சுக்கிடானுங்க ஆசையில தான். சும்மா சொல்லு. நீ சிரிக்கிறதுக்கு அர்த்தம்லாம் எனக்கு தெரியும்ல. இந்த கெட்டுக்கு காரணம்னா அவ இல்லை. தெரியும் தெரியும், இந்த கெட்டுக்கு காரணம் நர்ஸ் தானே. இந்த கெட்டுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, நான் தான்.
என்னன்னு சொல்லுது? இந்த கெட்டுக்கு காரணம் நீங்கள் தானே?
ஆமாம்மா, என்ன நடந்துங்கத நான் முழுசா சொல்லுகேன் கேளு. நான் நேற்றுக்கு என் தம்பி ஊருக்கு போயிருந்தேம்மா. அங்கே பஸ்ஸில் இருந்து இறங்குனதும் ஒரு ஆட்டோக்காரன்ட்டு அவன் வீட்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோ ரூபா ஆகும்னு கேட்டேன். அவன் நூற்றி இருபது ரூபா கேட்டான். என்கிட்ட நூற்றி ஐம்பது ரூபா இருந்துச்சு. அவன்கிட்ட சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சு? நபர்ல அங்கே நடந்த கதையை உன்கிட்ட ஒன்றும் சொல்லலை, தங்கச்சிக்கிட்ட தான் சொல்லுகேன்.
அதுக்கப்புறம் அந்த மீதி சில்லறையை வாங்கினீங்களா?
அவன்கிட்ட தான் சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டானே, வேற எங்க இருந்துமோ வாங்க. அந்த முப்பது ரூபாயை சும்மா கொடுக்க முடியுமா? எனக்கு உடனே ஒரு யோசனை வந்துச்சு. அந்த நூற்றம்பது ரூபாயை அவன்கிட்ட கொடுக்காம அப்படியே பொடி நடையே உன் தம்பி வீட்டுக்கு போயிடலான்னு நினச்சிருந்தப்ப அதை நீ செய்வல. நான்லாம் உன்னைய மாதிரி கஞ்ச பிசினரி இல்லை. நான் எடுத்த முடிவே வேற. உடனே அந்த ஆட்டோக்காரனை பார்த்து நூற்றம்பது ரூபாய்க்கு நீ எவ்வளோ தூரம் கொண்டு போய் விடுவியோ அவ்வளோ தூரம் கொண்டு விட்டுருன்னு சொல்லிட்டேன். நீ கொடுத்த நூற்றம்பது ரூபாய்க்கு அவன் உன்னை என்ன இமயமலை வரைக்கும் கொண்டு போய் விட்டுருப்பான், பக்கத்து தெரு வரைக்கும் கொண்டு போய் விட்டுருந்துருப்பான். நீ சொன்னது மாதிரி ஒன்றும் அவன் பக்கத்து தெருவில் கொண்டு போய் விடலை, ரெண்டு தெருவு தள்ளி கொண்டு போய் விட்டான்.
யாரை ஏமாத்தினாலும் எங்கள் அண்ணனை ஏமாற்ற முடியுமா?
நீ தான் என்னைய சரியாக புரிஞ்சு வச்சிருக்க. அவ புரிஞ்சு வச்சிருக்கிறது இருக்கட்டும், முதல்ல தலையில் எப்படி கெட்டு வந்துங்கிறத சொல்லு. உனக்கு நான் படுற கஷ்டம் காமெடியாக தெரியுது என்ன? சரி சரி சிரிக்கல சொல்லு. ஆட்டோல இருந்து இறங்கி என் தம்பி வீட்டுக்கு நேரே நடந்து போயிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து எங்கேயோ இருந்து தூரத்தில் இடியாப்பம் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. உடனே நீயும் பின்ன திரும்பி பார்த்துருந்துருப்ப. இப்போ தமிழ நீ என்னைய சரியா புரிஞ்சிருக்க. பின்ன திரும்பியே நடந்து போயிட்டு இருந்தேன்னா பக்கத்தில் இருந்த கால்வாயில் விழுந்துட்டேன். அதில் விழுந்ததுல தான் இந்த தலையில் அடிபட்டுட்டு. சரி இல்லை கிளம்பு, வேலைக்கு போவோம். வாளியில் சாப்பாடு கொண்டு வரணுமா? வேண்டாம் வேண்டாம், மதியத்துக்கு சாப்பிட வீட்டுக்கு வந்துடலாம். நேரம் ஆயிட்டு வா போவோம்.
இதிலே கிடந்தா பறந்துக்கிட்டு தெரியும். முதல்ல கவரில் அள்ளுவோம். என்ன தூசி இருக்கு இந்த கவரில் அள்ள பத்துமா? இந்த கவருக்குள்ளே குத்தி அமைக்க வைக்க வேண்டியதுதான். எப்படியோ எல்லா தூசியும் இந்த கவருக்குள்ளே அள்ளி வச்சாச்சு. விளக்கு மொத்த வீட்டு பின்னாடி கொண்டு போடுவோம். மல்லிகாட்ட சொல்லிட்டு போயிடலான்னு பார்த்தா வீட்டு முன்னே மல்லிகாவை காணையிலேயே. வீட்டில் ஏதாவது வேலை செஞ்சிருப்பா, தொந்தரவு பண்ணாண்டான். பக்கத்தில் தானே போகிறோம், சுருக்கம் வந்துடலாம். கொஞ்சம் தூசி இருந்த மாதிரி இருந்து என்னமா காண கணக்குது. ஏக்கோ நீங்கள் வெளியே போயிருந்தியே? ஆமாம் மல்லிகா, இந்த மரத்தில் காஞ்ச இலெல்லாம் உருந்து கிடந்துல அதெல்லாம் கூட்டி அள்ளி ஒரு கவரில் வச்சு தூர கொண்டு போட்டு வரேன். உன்கிட்ட சொல்லிட்டு போனதான் உங்கள் வீட்டை எட்டி பார்த்தேன். நீ வெளியில் நிற்கலையா? சரி பக்கத்தில் தானே ஒரு எட்டு போயிட்டு வந்துடலான்னு கிளம்பி போயிட்டேன். என்ன தேடினே மல்லிகா? நான் தேடலக்கா, உங்களை ஒருத்தங்க தேடி வந்தாவ. வந்தது யாருன்னு தெரியுமா மல்லிகா? யாருன்னு எனக்கு தெரியாதுக்கா. நான் எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க முச்சில் உங்கள் வீட்டு முன்னே சத்தம் கிடிச்சி நான் வெளியில் வந்து எட்டி பார்த்தேன். நான் இங்கே வந்து அந்த ஆளை யாருன்னு கேட்கறதுக்குள்ளே அந்த ஆளு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டுக்கா. வந்தது யாரா இருக்குன்னு தெரியலையே. அந்த ஆளு கையில் ஒரு பை வச்சிருந்துக்கா. அநேகமாக வந்தவிய உங்கள் சொந்தக்காரில் தான் இருக்கணும். ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குமா இருக்கான், அதான் இன்விடேஷன் கொண்டு வந்துருந்துருப்பாவ. நீங்கள் இல்லைன்னொன்னே கிளம்பி இருந்திருப்பாவ. நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி கேளுங்கக்கா, என்னன்னு தெரிஞ்சிடும். ஆமாம் அதான் சரி, நான் உள்ளே போய் ஃபோன் எடுத்துகிட்டு வரேன். ஏக்கா நீங்கள் ஃபோன் எடுக்க வேண்டாம், உங்கள் தங்கச்சியே வரவ. இப்போ கொஞ்சம் முந்தி நீ வெளியில் எங்கேயும் போயிருந்தேக்கா?
ஆமாம் சீலா, இதில் கிடந்த தூசியெல்லாம் அள்ளி கொண்டு தூர போட்டு வந்தேன். என்னை தேடி யாரோ இங்கே வந்தவளாம். உனக்கு யாருன்னு தெரியுமா? அது குமாரன்னு இருக்காவலாக்கா, அவிய மோளுக்கு கல்யாணமா பத்திரிக்கை தர வந்தவ. குமாரண்ணனா யாரு? ஏக்கோ உனக்கு குமாரண்ணன்னு ஞாபகத்தில் இல்லையாங்க? சரி, எனக்கு நினைவுல வர மாட்டேக்கு. யாருன்னு சொல்லலாம்? நம்ம அம்மா வீட்டுக்கு கிழக்க ரெண்டு தெருவு தள்ளி ஒரு பெரிய வீடு உண்டுலக்கா, அந்த வீட்டில் உள்ள பையன்தான். ஓ அவனா? நீ குமாரன்னு சொன்னோடனே நான் அவனாக தான் இருக்கணும்னு நினச்சேன். அவன் நம்மளை கண்டா மேல்மொழி கீழ்மொழி முழிப்பான். எப்படி அவன் பிள்ளை கல்யாணத்துக்கு கார்டு கொண்டு வந்தான்? நம்ம பூமாரி படிக்கிற ஸ்கூலில் தான் அவனோட ரெண்டாவது பிள்ளையும் படிச்சிட்டு இருக்கு. அங்கே வச்சு என்னை பார்த்தான். அதான் கல்யாணத்துக்கு கார்டு தருவேன் கண்டிப்பாக வரணும்னு சொன்னால் அதான் கொண்டு வந்தாக்கா. அப்போ கஷ்டப்பட்டு கிடந்தோடனே எட்டி கூட பார்க்க மாட்டான். இப்போ வசதியாக இருந்தோடனே வீடு தேடி வந்திருக்கான் பார்த்தியா? ஆமாக்கா, இந்த உலகத்தில் எல்லாருமே மனுஷங்களோட மனசை எங்கே மதிக்காவ, பணத்தை தான் மதிக்காவ. ஏக்கோ அதுக்காக ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் சொல்லாதுங்க. ஒன்று ரெண்டு பேர் அப்படி இருப்பாவ, உடனே எல்லாரும் அப்படின்னு ஆயிரும். உமா சொல்லுது சரிதான்க்கா, இப்படி ஒன்று ரெண்டு பேர் உங்கள் குமாரண்ணே மாதிரி இருப்பாவ. ஏ சின்ன பொண்ணு, நீ சொல்கிறது மாதிரி இல்லை. ஒன்று ரெண்டு பேர் தான் மனுஷங்களோட மனசை பார்த்து பழக்குவாவ, மீதி எல்லாருமே பணத்தை பார்த்து தான் பழகுவாவ. எனக்கும் அக்கா சொல்லுவதுதான் சரின்னு படுது. ஆமாம், அவன் பிள்ளைக்கு என்ன கல்யாணமா? அடுத்த மாதம் அஞ்சாம் தேதிக்கா. நீ போறியோ? போறியவா? நம்ம ரெண்டு பேரும் போவோம். உனக்கும் என்கிட்ட தான் பத்திரிக்கை தந்துட்டு போயிருக்கான். நீ போன போனா வரல. அப்படிலாம் சொல்லாதக்கா, வீடு தேடி தந்துட்டு போயிருக்கான். ஒரு எட்டு போயிட்டு வந்துடுவோம். நீ போன போ, நான் ஒன்றும் போதேன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் என்னைய வான்னு மட்டும் கட்டாயப்படுத்தாத. ஏன்க்கா வர மாட்டேன்னு சொல்லுக? நீ அப்போ சின்ன பிள்ளைங்கிறதுனால அன்னைக்கு நடந்தது எல்லாத்தையும் மறந்துருப்ப. ஆனால் நான் மறக்கலை. ஏக்கா அப்போ என்ன நடந்து அதை தெரிஞ்சு நீ இப்போ என்ன பண்ண போற? வந்துட்டு போன அந்த ஆளு நல்லவரா இல்லையான்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிடுவோம்ல, சொல்லுங்களாக்கா. சின்ன பொண்ணு, அன்னைக்கு என்ன நடந்துங்கிறத உனக்காக சொல்லுகேன். நம்ம கேட்டால் சொல்ல மாட்டாவ, இவ கேட்டோன்னே சொல்லிடுவாவ. என்னது சைடு வாங்கின மாதிரி இருக்கு? ஒன்றும் இல்லையே, என்ன நடந்திருக்கோன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, அப்போ என்ன நடந்துக்கிறத நான் சொல்லுகேன். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதுல இங்கே வந்துட்டு போனாலும் இவன் வீட்டில் ஒரு பெரிய கொய்யா மரம் இருந்து, அந்த மரத்தில் எப்போ பார்த்தாலும் நிறைய கொய்யாப்பழம் கிடக்கும். நான் ஒரு நாள் அவிய வீட்டு பக்கத்தில் ஓடி வரும்போதுல ஒரு பழம் பறித்தேன். அதுக்கு அவனுக்கு அம்மா கறி என்ன திட்டு திட்டினா தெரியுமா? ஓ, இதுக்கு தான் கல்யாணத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லிடலாங்க.
என்ன உமா, வாய் ரொம்ப நீளுது? அது எங்கே நீளுது? எப்போ மாதிரி சின்னதாக தான் இருக்குது. அது அம்மா தானே கத்திட்டு இருக்காவ, அதுக்கு எதுக்குக்கா போண்டேன்னு சொல்லுங்க. என்ன பேரு, நான் ஏற்கனவே என் முடிவை சொல்லிட்டேன். உனக்கு இஷ்டம் இருந்தால் போ, என்னையே கட்டாயப்படுத்தாத. சரிக்கா, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா விடு, நானும் போகல. நீங்கள் போக வேண்டியது என்னக்கா? எதுக்கு அவிய வேண்டான்னு சொன்னோன்னே நீங்களும் போக மாட்டேன்னு சொல்லுதியே? நெபருமா, எதுவும் பேசாத. சமையல்லாம் செஞ்சுட்டே இருக்கீங்களா? என்ன இல்லைக்கா, என்னமே போய் தான் குழம்பு வைக்கணும். என்னமே போய் ஒன்றும் குழம்பு வைக்கண்டா, நான் வீட்டில் சாம்பார் வச்சுருக்கேன், உனக்கு தாரேன், கொண்டுட்டு போ. ஆ சரிக்கா, கொண்டுட்டு போகிறேன்.